Aathu samuthaayam அழிக்கப்பட்டது. பெரும் சப்தம் கொண்டு அழிக்கப்பட்டார்கள். உண்மையாகவே அவர்களை பெரும் சப்தம் தாக்கியது. உடனே அவர்களை கூலங்களாக ஆக்கினோம். அநீதி இழைத்த கூட்டத்தினருக்கு இறையருள் தூரமே. அவர்களுக்கு பின்னர் வேறு பல தலைமுறையினரை உருவாக்கினோம். யார் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டார்களோ அதில் எஞ்சியவரை அவர்களை வைத்து அடுத்த தலைமுறையை உருவாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்களில் இறைவன் ஆது சமுதாயத்தை பெரும் சப்தத்தை கொண்டு அழித்தான் என்பதை சொல்லி காட்டுகின்றான். கடும் காற்றாலும் ஆது சமுதாயம் அழிக்கப்பட்டது. தமது பள்ளத்தாக்குகளை நோக்கி வரும் மேகமாகவே அதை அவர்கள் கருதினார்கள். இது நமக்கு மழை பொழியும் மேகமே எனவும் கூறினர். இல்லை, எதற்கு அவசரப்பட்டீர்களோ அதுவே இது, துன்புறுத்தும் வேதனை நிரம்பிய காற்றாகும் என்று கூறப்பட்டது. இந்த காற்று இரவு நேரத்தில் வந்தது என்பதனால் அவர்கள் காலை பொழுதை அடைந்தனர் என அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தனது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு பொருளையும் அது அழித்தது. அவர்களின் குடியிருப்புகளை தவிர வேறு எதுவும் காணப்படாத நிலையை காலையில் அடைந்தனர். குற்றம் செய்யும் கூட்டத்தை இவ்வாறே தண்டிப்போம். காற்றை கொண்டு ஆதி சமுதாயத்தை அழித்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்களுடைய குடியிருப்புகளை அழிக்காமல் தக்க சான்றாக அல்லாஹ் ஆக்கினான். ஆதி சமுதாயத்தையும் தூண்களையுடைய இரம் சமுதாயத்தையும் உமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நீர் அறியவில்லையா? இந்த வசனத்தில் இரம் என்ற சமுதாயத்தை அழித்தது பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். கடும் புயல் காற்றை கொண்டும் அழித்தான். ஆது சமுதாயத்தினரும் பொய்யென கருதினர். எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? தொடர்ந்து துர்ப்பாக்கியமாக இருந்த ஒரு நாளில் அவர்களுக்கு எதிராக கடும் புயல் காற்றை நாம் அனுப்பினோம். வேருடன் பிடுங்கி எறியப்பட்ட பேரீச்சை மரங்களைப் போல் மனிதர்களை அது பிடுங்கி எறிந்தது. எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? இக்குர்ஆனை விளங்குவதற்கு எளிதாக்கியுள்ளோம். படிப்பினை பெறுவோர் உண்டா? எனவே இவ்வுலக வாழ்க்கையிலேயே இழிந்த வேதனையை அவர்களுக்கு சுவைக்கச் செய்வதற்காக கெட்ட நாட்களில் அவர்கள் மீது கடும் புயல் காற்றை அனுப்பினோம். மறுமையின் வேதனை இதைவிட மிகவும் இழிவுபடுத்துவது. அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். ஆதி சமுதாயத்திடமும் படிப்பினை உள்ளது. அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம். அது எப்பொருளில் பட்டாலும் அதை மக்கி போனதைப் போன்று ஆக்காமல் இருந்ததில்லை. ஆதி சமுதாயத்தினரோ மிக கடுமையான கொடிய காற்றால் அழிக்கப்பட்டனர். அது ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக இயக்கினான். அக்கூட்டத்தார் வேருடன் வீழ்ந்து கிடக்கும் பேரீச்சை மரங்களைப் போல் வீழ்ந்து கிடப்பதை காண்கிறீர். அவர்களில் எஞ்சியோரை நீர் காண்கிறீரா? Aathu samuthaayam இவ்வாறுதான் அழிக்கப்பட்டது.